ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி நான்காவது பாசுரம். எனதாவியுள் கலந்த பெரு நல்லுதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வது என்பதுண்டே. எனதாவியாவியும் நீ பொழிலேழும் உண்ட எந்தாய் எனதாவியார் யானார் தந்த நீ கொண்டாக்கினையே. எனதாவியுள் கலந்த பெரு நல்லுதவி கைம்மாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வது என்பதுண்டே. எனதாவியாவியும் எனதாவி ஆவியும் நீ பொழிலேழும் உண்ட எந்தாய் எனதாவியார் யான் யார் தந்தனி கொண்டாக்கினையே. எனதாவியுள் கலந்த பெரு நல்லுதவி கைமாறு, என்னுடைய ஆவியில் கலந்த அந்த பெரிய உதவி, அதற்கு கைமாறாக அதற்கு கைமாறாக நான் என்ன பண்ணேன்? எனதாவியுள் கலந்த பெருத்த நல்லுதவிக்கு நல்லுதவி கைமாறு கைமாறாக எனதாவி தந்தொழிந்தேன், என்னோட ஆவியே கொடுத்துட்டேன் அவனுக்கு. அர்த்தமாகுது உங்களுக்கு? எனதாவியுள் கலந்த பெரு நல்லுதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வது என்பதுண்டே. இனி உன்னிடமிருந்து நான் மீள்வது என்பது நடக்க காரியமே இல்லை, என்பது உண்டே, அது இல்லை அப்படின்னு. இனி மீள்வது என்பதுண்டே. எனதாவியாவியும் நீ பொழிலேழும் உண்ட எந்தாய் பொழிலேழும் உண்ட எந்தாய், பிரளய காலத்தில் இந்த உலகை காப்பதற்காக அதன் உன் வயிற்றில் வைத்து பாதுகாக்க உண்ட எந்தாய் எனதாவியாவியும் நீ, என்னுடைய ஆவி அதனோட ஆவி ஆவிக்கு ஆவியா டபுள் போட்டார். எனதாவியாவியும் நீ அப்படின்னு சொல்லிட்டார். கடைசியில் ஒன்று சொல்கிறார். எல்லாம் சொல்லி முடிச்சப்புறம் ஏதோ ஆழ்வாருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. நாம் யார் நம்ம உயிரை கொடுக்கறதுக்கு? எனதாவியார் யானார் தந்தனி கொண்டாக்கினே, நான் யார் கொடுப்பதற்குன்னு அர்த்தம். எனதாவியார் யான், எனதாவியை நான் யார் உனக்கு கொடுப்பதற்கு, தந்தனி கொண்டாக்கினையே, அவற்றை கொடுத்த நீ நீ பெற்றுக்கொண்டாய், ஏற்றுக்கொண்டாய், பறித்தே கொண்டாய்ன்னு வச்சுக்கோங்க. கொண்டாய், கொனதாக்கி கொண்டாய். அதனால் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நான் எனதாவியார் நான் யான் யார் தந்த நீ கொண்டாக்கினையே அப்படின்னு பார்க்கணும். இது மிக உயர்வான பாசுரம். இதே இதே திங்கிங்கில் இதே மெசேஜை ஆள வந்தார் சோத்திரத்துலேயும் சொல்லியிருக்கார். இது நம்ம இந்த பாசுரத்தை பற்றி நீங்கள் இன்னும் மேற்கொண்டு யோஜனை பண்ணலாம். அழகான பாசுரம். அதாவது உனக்கு கைமாறாக என ஆவியை தந்து விட்டேன், அப்புறம் யோசித்து பார்த்தேன், நான் யார் எனது ஆவியை கொடுப்பதற்கு, நீ கொடுத்த ஆவியை நீ எடுத்துட்ட அப்படின்னு சாதாரண அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? எனதாவியுள் கலந்த பெரு நல்லுதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வது என்பதுண்டே, எனதாவியாவியும் நீ பொழிலேழும் உண்டயந்தாய், எனதாவியார் யான் யார் தந்தனி கொண்டாக்கினையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.